ಶ್ರೀ ಚಾಮುಂಡೇಶ್ವರಿ.
வணக்கம் ஆன்மீக சொந்தங்களே, நீங்கள் தரிசனம் செய்வது ராஜகோபுரமும் கருவறையும். மைசூர் சாமுண்டீஸ்வரி ஆலயத்தின் கோபுரங்களை தரிசனம் செய்யும் பாக்கியம் கிடைக்கப்பெற்றோம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்பர். கோபுரத்தில் அழகிய வேலைப்பாடுகளும் நம் தமிழ்நாட்டில் உள்ள கோபுரங்களின் அமைப்புகள் மாறிய ஒரு சிறப்பான கோபுர அமைப்பாகும். அதேபோன்று இவ்வாலயம் தசரா விழா மிக சிறப்பாக நடைபெறுகிறது. அம்பிகை சாமுண்டீஸ்வரி சப்த மாதர்களில் ஒன்றான அம்பிகை. இந்த கோபுரத்தில் சப்த மாதர்களின் விக்கிரகங்களும் அமையப்பெற்றிருக்கிறது. இவ்வாலயத்தை தரிசிக்கும் பாக்கியம் எங்களுக்கு கிடைக்கப்பெற்றது. அந்த புண்ணியம் எல்லா மக்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்ற ஆசையில் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்பர். அந்த கோபுர தரிசனத்தை தங்களுக்கும் லோகசேமத்திற்காகவும் வெளியிட்டுள்ளேன். அம்பிகையினுடைய ஆலயம் மிக பழமையானது. மைசூரில் அழகான ஒரு சிறு மலையின் மீது அமையப்பெற்ற ஸ்தலமாகும். மன்னர் காலத்தில் உருவாக்கப்பட்டது.